இப்போ இந்த தோட்டம் பார்த்துட்டிங்கன்னா ஆறு ஏக்கரா வருதுங்க.
ஆறு ஏக்கர்.
ஆறு ஏக்கரா வருதுங்க. இந்த ஆறு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருந்ததுன்னா பத்து டு பன்னெண்டு பொட்டை தான் இருக்குங்க. வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா ஓன் ப்ரீட் மட்டும்தாங்க, எது வாங்குறதில்ல இல்லைங்க. தாய் சேவல் மட்டும் வெளியில் எடுப்புன்னு வச்சுக்கோங்க.
இது மயில் போட்டைங்க. இதுக்கு கீரி தான் போட்டிருக்குதுங்க. போட்டு பெண் இறக்கிட்டு ஒரு டென் டேஸ்க்குள்ளே தான் இருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம பழைய தாய் பொட்டைங்க. ஒரு four to four and half years இருக்குங்க இதுக்கு. இதுக்கு போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு செம்பைங்க.
ஓகே,
பூதிக்கு பூதியே தான் போட்டிருக்குறேங்க. பழைய ஆதி தலைமுறை பார்த்தா செங்கருப்பு லைனுங்க.
சரிங்க.
மடி மயில போட்டு உடச்சிருக்குதுங்க. அது மூணு நாளத்த குஞ்சிலேருந்தே நெல் கொடுப்போங்க மெயினாக.
த்ரீ டேஸ்லேருந்து.
ஆ த்ரீ டேஸ்லேருந்தே அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராதுங்க.
ஓகே ஓகே.
என்ன ரீசன்னா சில பேர் பொரிச்சு குஞ்சுக்கு எப்படி நெல் கொடுக்குறீங்க, நெல் பட்டுக்காத அப்படிம்பாங்க.
ஆ ம்
சில பேர் பார்த்தீங்கன்னா கம்புவே நுணுக்கி போகிற ஆளுகளாக இருக்குதுங்க.
ஆமாம்.
சாப்பிடும்போது நெல்லை போட்டுகிட்டே இருந்து வச்சுக்கோங்க, ச வெறும் சளி பிடிச்சது அந்த கோழி, நான் சளி மட்டும்தான் இருக்குது, ஆனால் ஃபுட்டெல்லாம் ஜீரணம் ஆகிக்குதுன்னா நெல்லை போட்டாவே போதுங்க, அடிச்சுட்டு போயிருங்க.
ம் கண்டிப்பாக.
அது ஃபுல்லாகவுமே ஸ்டாண்டிங் தாய் கோழி ஸ்டாண்டிங் கோழி லைனாக இருந்ததுன்னா நீங்கள் எப்படி போட்டாலும் ஸ்டாண்டிங்கில் வருங்க.
ம்
இது ஹை ஸ்பீடு போட்டையாக இருந்தால் நீங்கள் ஹை ஸ்பீடு போடும்போது ஹை ஸ்பீடு எடுக்க முடியுங்க. சில பேர் அப்படி போட்டு எடுக்க முடியும், இப்படி போட்டு எடுக்க முடியும்.
ஓகே
ஜெனட்டிக் வைஸ் தாங்க எல்லாமே.
ஓகே ஓகே.
காஸ்ட்டை கணக்கு பார்க்கக்கூடாதுங்க. ஏன் தெரியுங்களா, இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம இன்ட்ரெஸ்ட்டுக்கு வளர்த்துறோம்.
ம் சரிங்க.
காலை போட்டு அடிக்குங்க, புரிஞ்சுதா இல்லைங்களா? அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளையரும் இருக்குதுங்க.
ஹை ஃப்ரையர் இருக்குது.
ஹை ஃப்ளையர் இருக்குதுங்க.
Okay okay.
எப்படின்னாங்க அங்கேருந்துட்டு வர மாதிரியும் இருக்குதுங்க, ரக்க உரிச்சிட்டு போகிற மாதிரியும் இருக்குதுங்க.
ம்
புரிஞ்சுதுங்களா? அதுக்கெல்லாம் நாங்கள் வேணும்னா மட்டும்தான் இறக்குவோங்க. ராணிக்கட்டு தான் பயங்கர ஒர்ஸ்ட்டு எங்களை பொறுத்தளவுக்கு.
ம் ம்
இங்கேயும் சரி, வீட்டில் இருக்கிற கட்டுத்தரையிலையும் சரி, கட்டுத்தரையில ஒன்றுமெல்லாம் பண்ணிக்குதுங்க. எல்லா கட்டுத்தரக்காரும் அவங்கவுங்க செலவு பண்ணதுலேருந்து நாங்கள் செலவு பண்ணதுலேருந்து கணக்கு பார்த்தா முப்பது ரூபாய் ஆயிடும்.
Tamil Paravai YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே பண்ணைகள் பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி நான் வந்திருக்கிறது ஒரு ஓன் ப்ரீடர். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு பெரும் பொருட்செலவில் ஒரு பண்ணை இருக்குது அப்படின்னா இந்த பண்ணை நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அப்படி ஒரு பண்ணை தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோம். MM breeders. கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸ் அண்ட் அபோவ் அது வரைக்கும் கூட அவங்க அந்த ஃபார்மை மெயின்டைன் பண்ணி வளர்த்திட்டு இருக்காரு திரு மூர்த்தி அவர்கள். அவரை தான் இன்றைக்கி நம்ம சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் பிரதர்.
வணக்கங்க.
நம்ம ஃபார்மை எங்கே அமைஞ்சிருக்குங்க பிரதர்?
நம்மளுது பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ங்க, கவுந்தப்பாடி விட்டு மார்க்கம்பாளையங்க.
சரிங்க பிரதர். மாரப்பம்பாளையம்.
ஆ மாரப்பம்பாளையங்க. சொந்த வீட்டில் தோட்டத்தில் தான் வளர்த்திட்டு இருக்கிறேங்க. அது போக சொந்தக்கார வீட்டு தோட்டத்தில், அப்புறம் தெரிஞ்சிக்க ஃப்ரெண்ட்ஸ் லைனில் இப்படி விட்டு உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறேங்க.
சரி,
நம்மளுது பார்த்தீங்கன்னா வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா ஓன் ப்ரீட் மட்டும்தாங்க, எது வாங்குறதில்ல இல்லைங்க.
ஓகே
தாய் சேவல் மட்டும் வெளியில் எடுப்புன்னு வச்சுக்கோங்க, மித்தபடி ஒன்றும் கிடையாதுங்க.
ஓகே ஓகே பிரதர். இப்போ வந்துட்டு நம்ம ஃபார்ம் வச்சுருக்கிறோம். எவ்வளோ பரப்பளவில் நம்ம ஃபார்ம் வச்சுருக்கிறோம்?
பரப்பளவுன்னு சொல்ல முடியாதுங்க. எப்படி சொல்கிறதுனா இப்போ இந்த தோட்டம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறு ஏக்கரா வருதுங்க.
ஆறு ஏக்கர்.
ஆறு ஏக்கரா வருதுங்க. இந்த ஆறு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருந்ததுன்னா பத்து டு பன்னெண்டு பொட்டை தான் இருக்குங்க.
ஆறு ஏக்கர்லேயே பன்னெண்டு பட்டை தான்.
ஆ பன்னெண்டு பொட்டை தான் இருக்குங்க. அது நிறைய
ஏன்னா நமக்கு இப்போ இடம் தான் ஆறு ஏக்கர் இருக்கும்போது நம்ம ஏன் பிரதர் ஒரு பத்து விடை சொல்கிறீங்க?
உதாரணம் சொல்ல போனாங்க, இந்த பத்து டு பன்னெண்டு பொட்டையே தெளிவாக நாங்கள் ப்ரீட் பண்ணுறது பார்த்தோன்னா ஏழு டு எட்டு பொட்டைக்கு தான் பண்ணுவோங்க. மித்ததெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா மெயின் பொட்டைக்கு சொல்கிறேன் நான்.
ஓகே.
மெயின் பொட்டை ஏழு டு எட்டு பொட்டைக்கு இருக்குங்க.
ம்.
கேஜ் ப்ரீடிங்னு பார்த்தீங்கன்னா போடும்போது பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டாக எங்களுக்கு அளவு எடுக்க முடியுதுங்க. இல்லைங்க இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா மைனஸ் ஆகுங்க.
சரி சரி.
எப்படி சொல்லட்டுங்களா, இந்த குஞ்சு மாறுறது இது எதுவுமே இருக்காதுங்க.
ம்.
நாங்கள் குஞ்சுன்னு இறக்கிட்டோமா கேஜில் போட்டு, எங்களதெல்லாம் பெரிய ரேக் தான், ரேக்கை பார்த்தீங்கல்ல அப்படிங்கிற பார்த்தா குஞ்சு இறக்கிட்டா குஞ்சு பத்து குஞ்சு வச்சு பத்து குஞ்சு வெளியே எடுத்துருவாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாங்க.
அந்த பத்து குஞ்சு பெருசுன்னாவே போதுங்க.
ம்.
இப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேங்க, ஒரு பன்னெண்டு போட்டை வச்சுக்கணும் வச்சுக்கோங்க. இந்த தோட்டத்துக்கு ஒரு பத்து டு பன்னெண்டு போட்டை தான் இருக்குங்க, எச்சரிக்கை வாய்ப்பே இல்லைங்க.
ஓகே. ம்.
அந்த பத்து பொட்டையும் பன்னெண்டு பொட்டையும் சேர்ந்து ஒரு நூறு குஞ்சு வச்சுக்கோங்க. அந்த நூறு குஞ்சு பெருசு பண்ணுறோம்.
கண்டிப்பாக.
புரிஞ்சுதா இல்லைங்களா?
ம்.
அதே மாதிரி அடுத்த பேட்ச் மறுபடியும் நூறு குஞ்சு வரப்போகுது, மறுபடி வரப்போகுது.
ம். மறுபடியும் வரப்போகுது.
அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கடுத்தால தெரியுதே பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபாய் பக்கமாயிருங்க.
ம்.
புரிஞ்சுதாங்களா?
கண்டிப்பாக.
தீன் செலவுலேருந்து எச்சுத்தாகுங்க.
ம்.
பொட்டை அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு செலவு வச்சாகுங்க.
அதிகமாக இருக்கும்போது.
ரெண்டாவது குவாலிட்டி எடுக்க முடியாதுங்க.
ம்.
எப்படி சொல்லிட்டுங்களா, நீங்கள் சொல்கிற மாதிரி முப்பது பொட்டை நாற்பது பொட்டை விட்டு போட்டுங்க, ரெண்டு சேவை மூணு சேவலை கட்டிச்சுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
உதாரணத்துக்கு சொல்ல போனால் எந்த சேவலை எது மிதி வாங்க தெரியாது, எங்கே முட்டு வைக்கிறதுன்னு தெரியாது, நம்ம பராமரிப்புன்னே கம்மியாகுங்க மெயினாக.
ம். க கண்டிப்பாங்க.
இது கரெக்டாக இருக்குங்க. ஏன் தெரியுங்களா, நாங்கள் ஆள் போட்டு பண்ணுறது இல்லைங்க. புரிஞ்சுதா இல்லையா?
ஓகே ஓகே.
நாங்கள் நாங்கள் பண்ணுவோம், அப்படி இல்லை எங்கள் வீட்டில் பண்ணுவாங்க.
சரிங்க பிரதர். இப்போ இந்த ஆறு ஏக்கரில் நம்ம பண்ணை அமைச்சிருக்கிறோம்.
ம்
இதில் எந்தெந்த மாதிரி செட்டு நம்ம போட்டிருக்கிறோம்?
ஆறு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கேஜியில் பார்த்தீங்கன்னா முட்டை விடுறது அடை எடுக்க மட்டும்தான் அங்கேங்க.
ஓகேங்க.
இல்லைன்னா அடையை தூக்கிடுவாங்க அங்கே. இந்த மாதிரி ரேக்கில் கொண்டு வந்து போட்டுருவோங்க. இந்த மாதிரி ரேக்கில் அந்த பத்துக்கு பன்னெண்டு, இது பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறு, இந்த மாதிரி ரேக்கில் கொண்டு வந்துங்க குஞ்சோட விட்டுருவோங்க.
ம் ம். Okay okay.
புரிஞ்சுதா இல்லைங்களா? குஞ்சு பெருசாக வரைக்கும் தாங்க, ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் இல்லை தேர்ட்டி டேஸ் அப்புறம் திறந்து விட்ருங்க.
ம்.
இங்கே இட வசதி இருக்கிறங்காட்டிங்க.
ஓகே ஓகே.
அப்படிங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தீன் செலவும் கம்மியாகும் கொஞ்சம்.
ம் ம்.
அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதுவும் ஹெல்த்தியாக நேச்சுரலாக வெளியே தெரியுங்க. பச்சை பூ புல்லு இது மேய்ஞ்சிட்டு புழு பூச்சி சாப்பிட்டு வெளியே தெரியுங்க.
ம். ஓகே.
உற்பத்தி எச்சா இருக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே சொன்ன மாதிரி உற்பத்தி எச்சா பண்ணோம்னா வச்சுக்கோங்க, கச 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 கசன்னு இருக்குங்க.
ம்.
புரிஞ்சா இல்லையா? கோழி ஸ்ட்ரெஸ் ஆகுது இல்லையோ, எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிரு.
கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக.
புரிஞ்சுதே இல்லைங்களா? கோழி மேலே நம்மளுக்கு வெறுப்பு வரக்கூடாது, நாமளே வெறுப்பு உண்டான மாதிரி ஆகி போயிரு.
சரிங்க.
பொரிச்சிருச்சுன்னா பரவாயில்லைங்க. சப்போஸ் ஒரு முப்பது பொட்டையும் முப்பது ஒட்டையும் பொரிச்சுன்னா நம்மளுக்கு சந்தோஷம் தான், இல்லைன்னு சொல்ல. முப்பது ஒட்டில் முப்பது ஒட்டை வச்சுருந்தோம்னா நாலு ஒட்டை அஞ்சு ஒட்டை பொரிக்கிற குஞ்சு தான் நம்ம எடுப்போம்.
கண்டிப்பாக. ம்.
புரிஞ்சுதா இல்லைங்களா? நாம் பத்து வச்சுக்கிறோம், பத்தையும் எடுக்கிறோம்.
கண்டிப்பாக. ம். பத்து மேடைகளா?
அதுதான் நம்ம ஸ்பெஷல். இப்போ நீங்கள் சொன்ன முப்பது பொட்டை இருந்து நாலு சேவலை கட்டி வச்சோம்னு வச்சுக்கோங்க, எந்த சேவலை எது மிதி வாங்குன்னு தெரியாது.
ஓகே ஓகே.
ஒன்று ரெண்டாவது இதுக்கு தான் பிறந்துச்சுன்னு சொல்ல முடியாது.
ம். கண்டிப்பாக.
சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் அப்படி கிடையாதுங்க. நான் அது அதுக்குன்னு ப்ரீட் பண்ணி அதை அதுக்குன்னு இறக்கிட்டு இருக்கிறோம்.
சரி, ஓகேங்க பிரதர். பிரதர், இப்போ நம்ம எம்எம் ப்ரீடர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு தாய்க்கோழிக்கு ஒரு பத்து குஞ்சு இறங்குதுன்னா பத்தையுமே நம்ம கொண்டு வந்துடுறதும் அப்படியே கேள்விப்பட்டிருக்கோம். நாம் எப்படி பிரதர் அதை சாத்தியமாக்கணும்?
அது பார்த்தீங்கன்னாங்க, இப்போது எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன்னாங்க, ஃபஸ்ட் சொன்ன மாதிரி தான் கேஜ் ப்ரீடிங் போடும்போது சத்துள்ளதை கொடுக்குறேங்க ஃபஸ்ட்டு, புரிஞ்சுதா இல்லைங்களா?
ஓகே okay
சத்துள்ளதை கொடுத்து கொண்டு வரும்போது தாய் பொட்டை பார்த்தீங்கன்னா அத்தனை முட்டையுமே கருவாய்க்கு, புரிஞ்சுதா இல்லைங்களா? தாய் சேவலும் அதே மாதிரி தான்.
okay okay
ஒரு பொட்டைக்கு போட்டோமா ஒரு ten to twenty days rest கொடுத்தா மடியும் போடுவாங்க, புரிஞ்சுங்களா?
okay
அதுக்கு தகுந்த மாதிரி ஊட்டச்சத்து கொடுப்போங்க. வயசை பொறுத்து ஊட்டச்சத்து கொடுக்குறது இருக்குதுங்க, புரிஞ்சுதா இல்லைங்களா?
ம் ம் ம்
கொஞ்சம் வீக்காக ஏஜ் ஆனால் இருந்தால் பாதாம் பருப்பு கொடுப்போம் சேவலுக்கு.
ஓகே ஓகே
இதை ஃபஸ்ட் ஸ்டெப்புங்க. ஃபஸ்ட்டு தாய் கோழி தாய் சேவை பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக வச்சுக்கணும்.
ஹெல்த்தியாக.
அப்போ தான் பிறக்கிற குஞ்சும் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக வரும். உள்ள தாய் பொட்டையில் உற்பத்தி ஆகிற முட்டையுமே பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக வருங்க.
ஓகே.
அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பத்து குஞ்சு பொறிக்குதா, நம்ம கேஜியில் ஓட்டாலும் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் இல்லைன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஃபீடு கொடுப்போங்க.
ம் ம்
ஃபீடும் கொடுப்போங்க, கம்பும் கொடுப்போம், புரிஞ்சுதா இல்லைங்களா?
ஓகே Okay okay
compulsory இன்றைக்கெல்லாம் கேஜி ப்ரீடிங்கில் ஃபீடு கொடுக்காம இருக்க முடியாதுங்க. சில பேர் ஃபீடு வேஸ்ட் அப்படிம்பாங்க, சில பேர் ஃபீடு அவாய்ட் பண்ணுறோன்பாங்க, அதனால டிசீஸ் வருதும்பாங்க.
கண்டிப்பாக. ம் ம்
எங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுருவோங்க. அப்படியே உள்ளே இருக்கிற மாதிரி இருந்தாலுங்க அங்கே வீட்டில் இருக்கிற கேஜிலாம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற மாதிரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் பார்த்தீங்கன்னா கருவாடு கொடுப்போங்க, குஞ்சு கருவாடு.
ம் ம்
அது இல்லாத பார்த்தீங்கன்னா பச்சை வெட்டி போடுவோங்க மெயினாக, புரிஞ்சுதா இல்லைங்களா?
ஓகே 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 ஓகே
அது இல்லாத காலையில் ஃபஸ்ட்டு மூணு நாளத்தை குஞ்சிலேருந்தே நெல் கொடுப்போங்க மெயினாக.
த்ரீ டேஸ்லேருந்து.
ஆ
அப்போ நெல் கொடுக்கும்போது அது எப்படி ஜீரணம் ஆகிற தன்மை எப்படி அந்த குஞ்சுகளுக்கு எப்படி வரும்னு?
ஏ நீங்கள் சூப்பர் கொஸ்டின் கேட்டுருக்கீங்க. இப்போ எப்படி சொல்லிட்டு வரீங்களா, கோழியுமே அந்த குஞ்சுமே பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக வரும்போது எல்லாமே டைஜஷன் பண்ணிடுங்க, புரிஞ்சுதா இல்லைங்களா?
ஓகே ஓகே.
அந்த குஞ்சை கல்லை சாப்பிட்டா கூட டைஜஷன் ஆயிருங்க.
ம்
ரீசன் பார்த்தீங்கன்னா அது கல்லீரல் இப்போ இருக்குது நேச்சுரலாகவே, கல் கூட ஸ்டோர் ஆகி பார்த்துக்கிறீங்கல்ல, அதே கல் பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் ஆகும்போது ஒன்றா மோசனாலேயே வந்துருங்க, இல்லைன்னா ஆட்டோமேட்டிக் கரைஞ்சிரு.
ஆ ஆமாம், பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம். ம் ம்
கோழியோட இயல்பு தன்மைங்க அது. நெல்லெல்லாம் பிரச்சனை பிரச்சனை கிடையாது. சில பேர் என்னம்பாங்க, ஐயோ நெல்லை போட்டால் பட்டுக்கு.
ம் ஓகே ஓகே
நெல் நிறையா ப்ளஸ் இருக்குதுங்க. இந்த சுதான்னு சொல்ல போனால் லைட்டாக சளி ஈக்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த நெல் மூலம் கூட சேர்த்து அடிச்சுட்டு போயிருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பொங்கு விட்டு நோண்டிட்டு கிடப்பாங்க.
அடிச்சுட்டு போயிடும். ம்
சாப்பிடும்போது நெல்லை போட்டுட்டே இருந்து வச்சுக்கோங்க, ச வெறும் சளி பிடிச்சது அந்த கோழி, நான் சளி மட்டும்தான் இருக்குது, ஆனால் ஃபுட்டெல்லாம் ஜீரணம் ஆகிக்குதுன்னா நெல்லை போட்டாவே போதுங்க, அடிச்சுட்டு போயிருங்க.
ம் கண்டிப்பாக.
அது ஃபுல்லாகவுமே ஃபுல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுருங்க.
பிரதர், இப்போ வந்து ஒவ்வொரு பண்ணையிலையும் ஒவ்வொரு தனித்துவமான சேவல்களை தயார் பண்ணுவாங்க. நம்ம எம்எம் ப்ரீடர்ஸில் எந்த அளவுக்கு நம்ம கோழிகளை தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம்?
நம்மளது பார்த்தீங்கன்னா காலை போட்டு அடிக்குங்க, புரிஞ்சுதா இல்லைங்களா?
சரிங்க.
அப்புறம் அதுவாக பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளையரும் இருக்குதுங்க.
ஹை ஃப்ளையர் இருக்குது.
ஹை ஃப்ளையர் இருக்குதுங்க.
ஓகே ஓகே.
எப்படின்னாங்க அங்கேருந்துட்டு வர மாதிரியும் இருக்குதுங்க, ரக்க உரிச்சிட்டு போகிற மாதிரியும் இருக்குதுங்க, புரிஞ்சுதுங்களா?
ம்
அதுக்கெல்லாம் நாங்கள் வேணும்னா மட்டும்தான் இறக்குவோங்க.
ஓகே ஓகே ஓகே.
இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் வேறு ப்ரீட் பண்ணிட்டு போயிடுவோங்க. அதுக்கு என்ன ரீசன்னா அந்த மாதிரி இருக்கிற பிளட் லைனுக்கு அந்த மாதிரி இருக்கிற பிளட் லைன் போட்டால் மட்டும்தான் ஹை ஃப்ளையரோ இல்லை ஹை ஸ்பீடு வரதை எடுக்க முடியுங்க, புரிஞ்சுதா இல்லைங்களா?
ம் ம் ஓகே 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 ஓகே.
இப்போ ஸ்டாண்டிங்க்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஸ்டாண்டிங் தாய் கோழி ஸ்டாண்டிங் கோழி லைனாக இருந்ததுன்னா நீங்கள் எப்படி போட்டாலும் ஸ்டாண்டிங்கில் வருங்க.
ம்
இது ஹை ஸ்பீடு போட்டையாக இருந்தால் நீங்கள் ஹை ஸ்பீடு போடும்போது ஹை ஸ்பீடு எடுக்க முடியுங்க. சில பேர் அப்படி போட்டு எடுக்க முடியும், இப்படி போட்டு எடுக்க முடியும்.
ஓகே
ஜெனட்டிக் வைஸ் தாங்க எல்லாமே, புரிஞ்சுதா இல்லைங்களா?
ஓகே.
அது நார்மலாக எங்களது நடந்து போய் இருக்குதுங்க. பெருநடை சண்டையும் ஹை ஃப்ளையரும் இருக்குது.
நம்ம ஓன் ப்ரீடில் தனித்தனி இடத்துல தனித்தனி ஷெட்டு போட்டு நம்ம விதவிதமாக நம்ம பிரித்து வளர்த்திட்டு இருக்கிறோம். இங்கே என்ன செட்டப் பிரதர்? இங்கே என்ன எந்த மாதிரி முறையில் இங்கே வளர்த்திட்டு இருக்கிறோம்?
இங்கே பார்த்தீங்கன்னா தாய்க்கோழி பார்த்தீங்கன்னா உள்ளே கேஜிலேயே பீட் பண்ணுவோங்க. அப்படி இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா வெளியில் ஓப்பனில் கீழே காட்டுறேங்க, அங்கே ப்ரீட் பண்ணுங்க.
சரிங்க. சரி சரி.
இல்லை இங்கே ஓப்பனில் கூட விட்டுருவோங்க. ஃபுல்லாக காம்பவுண்டு தான் இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாங்க.
இங்கேயுமே தாய்க்கோழி ஒரு சேவல் விட்டுட்டுங்க, பொட்டையை விட்டுட்டா ப்ரீ ப்ரீட் பண்ணிப்பேங்க. ப்ரீட் பண்ணிட்டு குஞ்சு உள்ள அடை பார்த்தீங்கன்னா குஞ்சு உள்ளே வச்சு அடை வச்சிருங்க. குஞ்சு பறிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு எயிட்டி டேஸ் உள்ளே தான் இருக்குங்க.
சரிங்க பிரதர்.
இங்கே பொறுத்து எயிட் டேஸ் வரைக்கும் கம்பல்சரி உள்ளே வச்சிருப்பேங்க.
எயிட்டி டேஸ் வரைக்கும் இருக்கு. சரிங்க சரிங்க.
அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வெளியே விடுவோங்க.
இங்கே இங்கே சரி சரிங்க பிரதர்.
அது இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த கேஜ் செட்டப் ஏன் போட்டோம்னாங்க, குஞ்சு நம்மளுக்கு அடிவிடாத வருங்க. புரிஞ்சுதுங்களா? வெளியே விடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம குறுகிய கூண்டுலேயோ கொடாப்புலையோ அடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நசுக்கம், தாய்க்கோழி ஏறி மிதிக்கம்,
அடிபடாமல் ஏ ம்
டெத் அதிகமாக இருக்குங்க. அது இல்லாத பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறேன்னா டெய்லி டெய்லி கூட்டணும். இது ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒருக்கா கூட்டினா போதுங்க, பிரச்சனையே இல்லை. இடம் பார்த்தீங்கன்னா பத்தரைக்கு ஏழுன்னு இருக்குங்க ஒரு பொட்டைக்கு குஞ்சார விடுறதுக்குங்க.
சரிங்க சரி. Okay okay
தாய்க்கோழி பொறுத்தளவுக்கு நாலு குஞ்சா இருந்தாலும் இப்படியே விட்டுருவோங்க, பத்து குஞ்சு பொறிச்சாலும் இப்படியே விட்டுருவோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாம்பு உள்ளே போகாத அளவுக்கு வலை போட்டிருக்குதுங்க.
okay brother.
மேலையும் எடுத்துக்குங்க உள்ளே வந்து. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. மேலையும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எலி உள்ள வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருந்ததுங்க. அதனால பார்த்தீங்கன்னா மேலையும் ஃபுல்லாமே நாங்களே ஆங்கில ஆங்கில அடிச்சுங்க, வலை போட்டு போட்டுங்க.
Okay okay brother. சுற்றியுமே மெஸ் அடிச்சிருக்கீங்க
ஆ சுத்தி மடிச்சுக்குதுங்க. ஒரு பாம்பு குட்டி பாம்பு இது உள்ள வந்தா வந்ததுதாங்க. அது விரல சோடு சுண்டு விரல சோடு பெருசெல்லாம் வர வாய்ப்பே இல்லைங்க. பெருக்கா வராத அளவுக்கு சுத்தி பார்த்தீங்கன்னா கீழேயுமே அஸ்திவாரம் போட்டே கல் போட்டு போட்டிருக்குதுங்க. இல்லை பெருக்கா உள்ள பூந்துருங்க.
பிரதர். இந்த செட்டப்ல நம்ம எந்த கோழி பூதி வடைன்னு வைக்கிறேங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க, பூதி வடை.
இதுக்கு நம்ம எந்த சேவல் வச்சு இறக்கணுங்க? இது எந்த மாதிரி குஞ்சுகள் இதுல இறங்கியிருக்குங்க?
இது பார்த்தீங்கன்னா நம்ம பழைய தாய் போட்டைங்க. ஒரு four to four and half years இருக்குங்க இதுக்கு. இதுக்கு போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு செம்பைங்க.
ஓகே.
பூதிக்கு பூதியே தான் போட்டிருக்கிறேங்க.
பூதிக்கு பூதியா போட்டுருக்கீங்க.
ஆ பூதிக்கு பூதியே தான் போட்டிருக்கிறேங்க. ஏன்னா இந்த லைன் கொஞ்சம் அழிஞ்சிட்டு வருதுங்க நம்மகிட்ட.
சரிங்க பிரதர்.
அதனால பார்த்தீங்கன்னா உடச்சு கொண்டு வந்து ரெண்டையும் மிங்கிள் பண்றாங்க இப்போ மறுபடியும் பழைய புடிக்கு.
Super super brother.
அதனால பூதிக்கு பூதியே தான் வருங்க இதுல.
இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இதில் இறங்கின குஞ்செல்லாம் பூதி தான் அதிகமாக இருக்குது.
ஆ இதுல எல்லாமே பூதி தாங்க.
அது அதுதாங்க. Super brother.
Two KG தான் வரும் பொட்டையே. இது தாய் பொட்டைங்க. இதுக்குள்ளே சைஸ் பொட்டை. இதுக்கு இப்போ கீரி போட்டிருக்கிறேங்க. கீரி குஞ்சு இருக்குதுங்க. இதுல ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு அஞ்சு குஞ்சாட்டம் இருக்குதுங்க.
இது பொட்டை வந்து மயில் பொட்டைங்க.
போட்டை மயில் பொட்டைங்க. ஆ மயில் பொட்டைங்க. அது பழைய ஆதி தலைமுறை பார்த்தா செங்கருப்பு லைனுங்க. மடி மயில போட்டு உடச்சிருக்குதுங்க.
சரிங்க சரி
அது ஒவ்வொரு பொட்டைக்கும் ஒரு பேர் வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க.
யாராச்சும் கொடுத்துட்டோமோ அவங்க பேர் வச்சிருவோம். எந்த ஊருக்கு போயிட்டு வந்துச்சு அந்த பேர் வச்சிருவோம்.
ஆ ஓகே.
மோஸ்ட்லி நாங்கள் வெளியில பார்த்தீங்கன்னா சேவல் மட்டும் எடுப்போம். யார்ட்டையும் பொட்டை வாங்கினது இல்லைங்க. பார்த்தீங்கன்னா அதே கீரி கீரிக்கு தான் போட்டிருக்கிறேங்க.
இது மயில் பொட்டைங்க, கீரிக்கு போட்டிருக்கீங்க.
இல்லை இல்லைங்க, இது செங்கருப்பு போட்டங்காட்டி இது நாங்கள் செங்கருப்பு போட்டேன்னு சொல்லுவோங்க. இது இது அப்பா வந்து செங்கருப்பு.
ஓ ஓ அப்பா வந்து சிங்கருப்பு, அதனால ஓகே ஓகே பிரதர்.
ஆ அப்பா செங்கருப்புங்க.
இது கீரையே நிறைய இறங்கியிருக்குங்க.
ஆ கீரி போட்டங்காட்டி கீரி வந்திருக்குதுங்க.
Super super brother.
இப்போ இங்கே இருக்கிற லைன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கீரி அதிகமாக போட்டிருப்பாங்க. இந்த நாலு ரேக்கில் இருக்கிறது மட்டும்.
Okay okay.
இது மயில் போட்டீங்க, இதுக்கு கீரி தான் போட்டிருக்குதுங்க. போட்டு பெண் இறக்கிட்டு ஒரு டென் டேஸ்க்குள்ளே தான் இருக்குங்க.
ஓ சிக்ஸு டென் டேஸ்ங்க.
ஆமாங்க. ஆனால் தலையில் மட்டும் செங்கருப்புங்க வந்திருக்குங்க அதுக்கு.
சரி சரிங்க.
அந்த ஜோடி அத்தனையும் எல்லாம் மயில். இதுலும் எல்லாம் அந்த கீரிக்கு போட்டதாங்க. ஒரு குஞ்சு மட்டும் கீரி வந்துருக்குது. இது செங்கருப்பு போட்டாங்க, மித்தெல்லாம் செங்கருப்பு தான் வருங்க. ஒரு இன்னொரு குஞ்சு மயில் குஞ்சு இருக்குது அதில்.
இந்த ரேக்கோட சைஸ் எவ்வளோங்க பிரதர்?
இது ஏழுக்கு பத்தரை வருங்க.
ஏழுக்கு பத்தரை.
ஆ ஏழுக்கு பத்தரை. அந்த திண்டோட சேர்த்து சொல்கிறதுனால அந்த திண்டு எதுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னாங்க, திண்டு தூக்கி அந்த பக்கம் போட்டு போ போட்டிருப்பேங்க. அந்த திண்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி வந்த போது பார்த்தீங்கன்னா பாம்பு இங்கிருந்து ஊதிடுதுங்க.
சரி சரிங்க. Okay okay.
புரிஞ்சுதுங்களா? அந்த திண்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கோழி போது கொஞ்சம் மேலே ஏறித்தானே அணைஞ்சு போலவே, அதனால பார்த்தீங்கன்னா திண்டை போட்டு போட்டுறதுங்க.
ம் ம்.
அது என்ன இப்போ மைனஸ் ஆயிடுச்சுங்க. கோழி மேலே ஏறாம குதிக்கவும் குஞ்சு மேலே குதிச்சிருது.
குஞ்சு மேலே போயிட்டு.
கால் போகிறது பார்த்தீங்கன்னா ஏதோ ரெண்டு பேட்ச்க்கு இருக்கும், ஒன்றாச்சு போயிரு.
Okay okay okay.
நான் பார்க்கங்கிற அவசியமே இல்லை. காலை முடிச்சா சரி அம்மா மேலேருந்து குதிச்சாட்டு குஞ்சு மேலே.
சரி சரிங்க பிரதர்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு அது ஒரு டிராபேக் மைனஸாக போச்சுங்க.
இப்போ நம்ம இந்த செட்டப் வந்ததுக்கு அப்புறம் முன்னாடி வந்து நம்ம ரிங்கில் வச்சு வளர்த்திட்டு இருப்போம்.
ம்
இப்போ வந்து இந்த சிக்ஸ்க்குனே செவன் டு செவன் சைஸில் போட்டு வளர்த்திட்டு இருக்கோம். அதுக்கும் இதுக்கும் ரிசல்ட் எப்படி இருக்குங்க?
ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தீன் முறை நிறைய மாறுதுங்க. எப்படி சொல்லட்டுங்கன்னா, நம்ம தீன் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக எடுக்கிறத மாதிரி நாம் இங்கே கொடுக்க முடியாது.
கண்டிப்பாக.
அதனால பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நாம் செலவு பண்ணித்தாகணும். என்ன ரீசன்னா ப்ரோட்டீன் அதிகமாக தேவைப்படுங்க, கால்சியம் அதிகம் தேவைப்படு. கேஜியில் வச்சு வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா கால்சியம் கிடைக்காது. கால்சியம் நாமளே தான் கொடுத்தாகணுங்க.
ம்
புரிஞ்சுதுங்களா? வெளியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தோட்டத்து பக்கம்லாம் தெரியும் போது பார்த்தீங்கன்னா கல் பொறுக்கிக்குங்க, பச்சை புல்லெல்லாம் சாப்பிட்டுக்கு. இங்கேயும் நாங்கள் வெட்டி தான் போட்டுக்கிறோங்க. ஒரு ஈவினிங் டைமில் வெட்டி போடுவோங்க.
சரி சரி.
செலவுன்னு பார்த்தீங்கன்னா இல்லை அதிகம்.
அதிகம்
ஆமாம். ஆனால் ஒன்றே ஒன்று ஒரு ப்ளஸ் என்ன தெரியுங்களா, அங்கே கீரி பிடிக்குது, காக்கா தூக்குது, கழுகு தூக்குதுங்கிற கம்ப்ளைண்ட் இதில் இல்லைங்க.
இதில் இல்லைங்க,
உள்ள போட்டோமா பத்து குஞ்சுங்க, ஒரு எயிட்டி டு நைன்டி டேஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பத்து குஞ்சு அப்படியே எடுப்பேன் வெளியில்.
அப்படியே வந்துடும்.
அப்படியே எடுப்பேங்க.
இறப்பு விகிதம் குறைவாக இருக்கும், இருக்காது.
இறப்பு இருக்கவே இருக்காதுங்க, நூறு பர்சன்ட் வாய்ப்பு இல்லைங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரீடிங் செட்டப்புங்க. இது பொ பொட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பொட்டை நாலு பொட்டைக்கு போடுற மாதிரி இருந்தால் ஒரு சேவலுக்கு இந்த இடத்துல போடுவேங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு டு பதினெட்டு சென்ட் வருங்க. இது ஆ பதினெட்டு சென்ட் வருங்க.
பதினெட்டு சென்ட்.
எங்களுக்கு கொஞ்சம் வசதிக்காட்டி கொஞ்சம் பெருசாக போட்டுக்கணும்னு வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
சரி சரி
இதுலேயும் தடுத்து தடுத்து போடுவாங்க சில பேர்.
சரி சரிங்க.
கேஜ் ப்ரீடிங் தனியாக போடுறதுக்கு அங்கே போ அந்த மாதிரி போட்டுக்கோங்க.
ம் ம்
சில பொட்டைக்கு எப்படி சொல்லிட்டுங்களா, ஹியூமன்ஸ் மாதிரியே ஸ்ட்ரெஸ் கம்ப்ளைண்ட் அதிகமாக இருக்குங்க.
ம் ம்
அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது நேச்சுரலாக சாப்பிட்டு நேச்சுரலாக தெரிஞ்சு நேச்சுரலாக அதே போய் முட்டை வச்சு அதே இடத்துல அடை வைக்கிற மாதிரி இருந்து வச்சுக்கோங்க, அது கம்ப்ளைண்ட் வரது இல்லைங்க.
ஓகே ஓகே
இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் கம்ப்ளைண்ட்னால கருவாகிறதே பிரச்சனை ஆகுதுங்க. அதனால இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா இது ஆதி ஃபர்ஸ்டே போட்டதுங்க. சின்ன கேஜியில் போட்டதை விட எங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருந்தங்காட்டி இப்போ இந்த அளவுக்கு பெருசும் இருக்குதுங்க.
ஓகேங்க.
இன்னும் கொஞ்சம் பெரிய ரேக்கர் இருக்குங்க, அதையும் காட்டுறேங்க.
சரி
இந்த போட்ட கேஜில் இருக்குது பார்த்தீங்கன்னா கொழுப்பேறுன்னு போட்டீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி தண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குங்க.
சரிங்க பிரதர்.
நெல் மட்டும் டெய்லியும் காலைல காலைல ஒரு கொத்து போட்டுருவாங்க. ஒரு தேர்ட்டி டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு நெல் மட்டும் போட்டாங்க, ஆட்டோமேட்டிக் அடுத்தது பருவத்துக்கு வந்துருங்க.
சரிங்க பிரதர்.
இங்கே நெல் எச்சு நெல் எச்சும் போடக்கூடாதுங்க. நெல்லை சாப்பிட்டு உடம்பு வச்சுட்டு இருக்கிறதும் இருக்குங்க. கரெக்டாக ஒரே ஒரு குத்து கைப்பிடி அளவு.
ஓகே ஓகே. ம் ம்
அது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, பசி காலையில் வேலை முடிஞ்சுதுங்க. கோழியில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் நம்ம நைட்டு அதிகமாக நெல் நீ ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கும்போதே குறையாதுங்க. ஏன்னா நைட் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கு, புரிஞ்சுதுங்களா?
கண்டிப்பாக.
காலையில் ஒரு குத்து நெல்லை போட்டாங்க, அது சாப்பிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்க முடியல.
ம்
அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த நெல் சாப்பிட்றதுக்கு அது அலருக்கு சரியாக போயிடும். புரிஞ்சுது இல்லைங்களா?
புரியுது.
ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு எனர்ஜி பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்பு உரியதாகும்.
இந்த மாதிரி நம்ம தோட்டத்திலேயே மூணு இடத்துல வச்சுருக்கிறீங்க. இது தவிர்த்து நம்ம எந்த மாதிரி முறைகளில் இப்போ கோழிகளை நம்ம பண்ணிகிட்ருக்கோம்?
அது பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே போட்டிருக்க மாதிரி ப்ரீடிங் செக்ஷன் போட்டிருக்கிறது ரெண்டு மூணு தோட்டம் மட்டும்தான். வீடு இங்கே இன்னொரு தோட்டம் இருக்குதுங்க.
Okay okay okay
இந்த மாதிரி ப்ரீடிங் செக்ஷன் போட்ட இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேக் ப்ரீடிங் போட்டு கேஜியில் போட்டு வெளியில் எடுத்து இந்த மாதிரி தோட்டத்தில் விட்ற மாதிரி இருந்தால் ஏழு டு எட்டு பொட்டை இருக்குங்க.
okay okay.
தோட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆறு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா இருந்துச்சுனால், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா இருக்கிற தோட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு அதிகபட்சம் நாலு பொட்டை, அதுக்கு மேலே இல்லைங்க.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த சேவலை கரெக்டாக விட முடியுங்க, நாம் குஞ்சு எடுக்க முடியுங்க.
ம் எடுக்க முடியும்.
அவங்க பார்க்குறதுக்குமே எப்பவும் போல் அவங்க வீட்டுக்கோழி யூஸ் பண்ணுற மாதிரியே பார்த்துப்பாங்க.
ம் ம்
அதுங்க குஞ்சில் ஒரு பத்து நாள் ஒரு வாரம் தீன் போட வைப்பாங்க, அப்புறம் திறந்து விட்ருவாங்க.
ஓகே ஓகே
கரெக்டாக பருவத்துக்கு வரும்போது நம்ம சேவலை மாற்றி போடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க.
Okay okay.
KG ப்ரீடிங்காக இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி பொட்டை எச் பண்ணி வச்சிருக்கலாம்.
ம்
ஓப்பன் பண்ணி போது ரெண்டு மூணு பொட்டை தான் கரெக்டுங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்க பட்டா பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வந்துரு, தாய் பொட்டையை மிதிச்சிட்டு போயிரு.
ம்
புரிஞ்சுதா இல்லைங்களா? அது பிரச்சனை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு மூணு டு நாலு பொட்டை இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு தோட்டம் இருக்குதுங்க. ஒரு மூ மூணு மூணு டு நாலு பொட்டை விட்டுருக்கிற தோட்டம் மட்டும்.
ஆறு ஏழு தோட்டம் வச்சு. சரிங்க பிரதர், சூப்பர். இப்போ சொல்லப்போனால் நீங்கள் இவ்வளோ இடத்துல விட்டுருக்குறோம், டோட்டலாகவே எவ்வளோ பொட்டைகள் இருக்கும் நம்மளது?
இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பொட்டைக்குள்ளே தான் இருக்குங்க.
நாற்பது பொட்டைகளை.
ஆமாம், எச்செல்லாம் கிடையாதுங்க.
இவ்வளோ பரப்பளவில் நாற்பதா வச்சுருக்கீங்க.
கம்பல்சரி நாற்பது தான் இருக்குங்க. ஏன் தெரியுங்களா?
ம்
ஒரு மூணு டு நாலு கடுத்தர பார்த்தீங்கன்னா மூணு பொட்டைக்கு மேலே இல்லைங்க.
Okay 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 okay
புரிஞ்சுதா இல்லைங்களா? மூணு மூணு பொட்டை தான் இருக்குங்க ஒவ்வொரு தோட்டத்துலேயுமே.
okay okay.
அதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைன், ஒரு லைன்னா ஒரே தாயிலேருந்து வந்த பொட்டையாக இருக்குங்க அந்த மூணு.
ம்
அப்போ தான் நம்ம ஒரு சே ஒரு சே ஒரு லைன்னா ஒரு லைனுக்கு நம்ம அந்த சேலை கொண்டுட்டு போய் அங்கே விட முடியும்.
ஓகே ஓகே. ம்
ப்ரீட் பண்ணி கரெக்டாக குஞ்சு எடுக்க முடியுங்க.
கண்டிப்பாக.
அந்த மூணு பொட்டையும் மாற்றி மாற்றி விட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒவ்வொரு சேவல் விடணும். அது எந்த பொட்டையும் எதுன்னு நம்மளுக்கு தெரியாதுங்க. அதனால ஒவ்வொரு லைன் ஒரு தோட்டத்துக்குங்க.
இவ்வளோ நம்ம பரப்பளவில் பண்ணிகிட்டு இருக்கும்போது, கோழிகளை வச்சுருக்கும்போது அதுக்கு தேவையான உணவுகள் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம காஸ்ட்டும் எந்த அளவுக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம், எந்தெந்த ஃபீடு நம்ம கொடுக்குறோம்?
காஸ்ட்டை ஃபஸ்ட் சொல்லிடுறேங்க.
ஓகேங்க.
காஸ்ட்டை கணக்கு பார்க்கக்கூடாதுங்க.
ஓகே.
ஏன் தெரியுங்களா? இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம இன்ட்ரெஸ்ட்டுக்கு வளர்த்துறோம், புரிஞ்சுங்களா?
ம்.
நம்ம ஒரு ஆத்ம திருப்தி, அதனால தான் நாங்கள் கம்மியாக வச்சுக்கிறோம், புரிஞ்சுங்களா?
ஓகே ஓகே ஓகே. ம்.
காசுக்குன்னு சொல்லி வளர்த்துற மாதிரி இருந்தால் அது வேறு, புரிஞ்சுதா இல்லைங்களா?
ஓகே ஓகே
அது பார்த்தீங்கன்னா கணக்கு பார்க்கணும். இதில் நாங்கள் கணக்கே பார்க்க மாட்டோங்க. தீன் வாங்கி போகிறது. ஒரு ட்ரிப்பு போனால் இருபது சிப்புன்னு இருபது சிப்போ கம்பு எடுத்துருவோங்க.
ஓகே.
அதே மாதிரி தான் ஃபீடுமும் போனோம்னா ஒரு மூட்டைன்னு ஒரு மூட்டை எட்டு வந்துடுவோங்க.
ஓ. ம்.
குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா அதை சொன்ன பாருங்க, அதிகபட்சமாக இருபது டு ஒரு மாதத்துக்கு மட்டும் ஃபீடு கொடுப்போங்க. அந்த ஃபீடோடையே பார்த்தீங்கன்னா கம்பும் கொடுத்துருவோம், அரிசியும் கொடுப்போங்க, புரிஞ்சுங்களா?
ஓகே ஓகே ஓகே.
அந்த இளங்குஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி குருணை அரிசி தான் கொடுப்போங்க. நாம் சாப்பிட்ற அரிசியில் குருணை அரிசி வருது பாருங்க, அதை தான் கொடுப்போங்க.
ஆமாம் ஆமாங்க.
அரிசி இல்லாமல் நாங்கள் கொடுக்கவே மாட்டோங்க. என்ன ரீசன்னாங்க, சில பேர் கம்பு மட்டும் கொடுக்குறேன்னு இருப்பாங்க.
ம் ம்.
நாங்கள் அப்படி கிடையாதுங்க. ஏன்னா அரிசியில் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் இருக்குது.
கார்போஹைட்ரேட், ஆமாங்க.
கார்போஹைட்ரேட் கன்ஃபார்ம் தேவை கோழிகளுக்கு, புரிஞ்சுதா இல்லைங்களா?
ம் ம்
வெறும் கம் மட்டும் கொடுத்தா அந்த அளவு இருவல் தன்மை வரும், அந்த புஷ்டிக்காக சதக்கட்டு வர்றது கம்மியாக இருக்குது, புரிஞ்சுதா இல்லைங்களா?
ம். ஓகே ஓகே
அதனால் ஃபோர் is to ஒன்றுன்னு சொல்லிட்டு அரிசி கலப்புங்க, புரிஞ்சுதா இல்லைங்களா?
okay okay okay
அரிசி ஒரு டப்பா கலந்துப்போங்க, மித்தது கம்பு போட்டுப்போங்க. இப்படி கலந்தே தாங்க எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க, புரிஞ்சுதா இல்லைங்களா?
okay okay. சிக்ஸ்லேருந்து பெருசு வரைக்கும் எந்த?
பெருசுகளுக்கு மட்டும், பிரித்து முழுக்கிறதுக்கு மட்டும்.
ஓகே
சிக்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு படி கம்பு கொட்டினோம்னா அரைப்படி அரிசி மிக்ஸ் பண்ணுவோங்க.
ஓகே ஓகே.
எப்படின்னா குருணை அரிசி நாம் சாப்பிட்ற அரிசி அதே ட்ரி ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா ஃபீடுமும் ரெண்டு டப்பா கலந்துருவோம், புரிஞ்சுதா இல்லைங்களா?
ம் ம் ம். புரிஞ்சு புரிஞ்சு.
அது போக மக்காச்சோளம் எக்ஸ்ட்ராவாக கலக்குவோம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா நார்மலாக கலக்கி யூஸ் பண்ணுறது, லிமிட்டாக வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு.
ஓகே ஓகே ஓகே. ம்.
அப்போ தான் நாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சாச்சும் வருமானம் எடுக்க முடியும். இல்லை அந்த வருமானம் எடுக்க முடியாதுங்க.
ஓகே பிரதர். அதே மாதிரி நம்ம இப்போ ஒரு சேவல் ரெடி பண்ணுற சேவலுக்கும் அதுக்கு எந்த மாதிரி நம்ம உணவு கொடுக்குறோங்க?
இல்லைங்க, ரெடி பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் தனிங்க.
மார்க்கெட்டிங் தனி.
மார்க்கெட்டிங் தனி. நாங்கள் ப்ரீடிங் மட்டும் சரிங்க.
Okay okay
marketing நம்ம மணி எட்டு போயிடுவோம் அப்படிங்க, புரிஞ்சுதா இல்லைங்களா?
okay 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 okay.
பட்டா வந்து கூண்டில் போட்டோன்னே எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படிங்க. எங்களுக்கு ப்ரீடிங் செக்ஷனோட இது முடிச்சுட்டோங்க வச்சுக்கோங்க.
சரி சரி சரி. நீங்கள் வந்து ப்ரீடிங் மட்டுமே?
ஆ, ப்ரீடிங் மட்டும் பட்டா எடுத்தால் வேலை முடிஞ்சுதுங்க.
Okay okay
பட்டா எடுத்த உடனே ஒன்று ரெண்டு நாங்கள் நிப்பாட்டி பொட்டைக்கு சண்டை பார்க்கணும், பொட்டைக்கு நாங்கள் வச்சுருக்கோம்னு நினைக்கிறது மட்டும் நிப்பாட்டி வைப்போங்க. மித்தால பட்டாவை சேல்ஸுங்க.
okay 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 brother.
இன்றைக்குன்னு இல்லைங்க, இந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்சி முதல் பிடிச்சி அப்படித்தாங்க பட்டா சேல்ஸோட சரிங்க.
ம் ம்.
ப்ரீடிங்னு பண்ணுற போது பார்த்தீங்கன்னா இயர்லி கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கொரோனாவுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு முந்நூறு பட்டாவுக்கு மேலே எடுப்புங்க.
ஓகே ஓகே.
எத்தனை கட்டி போட்டு ரெடி பண்ணுவீங்க?
சரி சரி.
நாம் மித்த வேலையும் நாம் பார்க்கணும், புரிஞ்சுதா இல்லைங்களா?
கண்டிப்பாக ஏ கண்டிப்பாக கண்டிப்பாக. மெயின்டெனன்ஸும் அதிகமாக வரும், அதிகமாக வரும்.
மெயின்டெனன்ஸ் அதிகமாகுது, அது போக செலவும் அதிகமாகுது, புரிஞ்சுதா இல்லைங்களா?
ம்.
இதுவுமே செலவு அதிகம் தான். நாங்கள் செலவு பார்க்கவே மாட்டோங்க, எப்போவுமே கணக்கு போடுறது இல்லைங்க.
ஓகே. இப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இயரில் டெவலப் பண்ணிகிட்டே வந்திருப்பீங்க.
ம்.
இப்போது நம்ம செட்டப் மட்டும் எவ்வளோ செலவாயிருக்கும் டோட்டலாக?
எல்லா கட்டுத்தரக்காரும் அவங்கவுங்க செலவு பண்ணதுலேருந்து நாங்கள் செலவு பண்ணதுலேருந்து கணக்கு பார்த்தா முப்பது ரூபாய் ஆயிருக்கு.
தேர்ட்டி லேக்ஸ் ஆயிருக்குங்க.
கம்பல்சரி ஆயிருங்க.
Okay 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 ஓகே.
ஏங்க இந்த தோட்டம் ஆறு ஏக்கரம் வச்சுக்கோங்க, இந்த செட்டுலேருந்து கணக்கு போடுங்க, கம்பியிலேருந்து போட்டது சர்வசாரமாக ஒரு எட்டு ரூபா செலவாயிருக்கு.
ம் கண்டிப்பாக இருக்கும்.
கம்பல்சரி எட்டு ரூபா போயிருக்குங்க.
ம்
இப்படி எல்லா கடுத்தாலையும் கணக்கு பார்க்கும்போது எவ்வளோ ஆகுறதுங்க?
கண்டிப்பாக இருக்கும். செட்டு, ரேக் அமைப்பு, கூண்டு வாங்குறதுலேருந்து
நான் ரேக்கு கூண்டு வாங்குறதுலேருந்து லொட்டு லொசுக்குன்னு எத்தனை செலவு இருக்குதுங்க. எல்லாமே கணக்கு பார்க்க மாட்டேங்க மோஸ்ட்லி.
கண்டிப்பாக. ம்
கணக்கு எழுதி வச்சுக்குதுங்க,
சரி சரிங்க. ஆ ஓகே ஓகே.
ஆனால் அது கணக்கு நான் போட்டது இல்லைங்க, ஓப்பனாக சொல்கிறேன். ஒரு
நம்ம இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம், இதிலிருந்து நம்ம எடுத்துருவோமா எப்படிங்க பிரதர்? ஏன்னா இப்போது தேர்ட்டி லேக்ஸுங்கிறது.
இல்லை இல்லைங்க, எடுத்துருமா அப்படிங்கிறத விட நாங்கள் நல்லா நோட் பண்ணிக்கங்க, இதில் வர்ற காசை தூக்கி அதுலேயே போட்டு வரோம்.
ம் ம் ஓகே ஓகே
புரிஞ்சது இல்லைங்களா? மெயினாக ஃபுல்லாக எல்லாமே எங்களுக்கு வர வருமானம், இதில் வருத வருமானம் அதே தூக்கி போட்டுருவோம். நாங்கள் ஒன்றும் ஏதுங்கம்மா இது இது இதை வச்சு தான் நாங்கள் சாப்பிடுவோங்கிறது கிடையாதுங்க. புரிஞ்சுதா இல்லைங்களா?
okay
அதனால் எங்களுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல.
okay okay okay.
புரிஞ்சாலும் Investment பண்ணி பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி முடிஞ்சு போட்டு போயிருங்க.
ம்
தெரியுமா, ஃபென்சிங் போட்டிருந்து கணக்கு போட்டு பாருங்க, எல்லாமே எல்லா பக்கமுமே செட்டு போட்டதுலேருந்து எல்லாமே இன்னும் ரெண்டு தோட்டம் இதே செட்டப்ஸ் தான் இருக்குதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்
எல்லா பக்கமும் கணக்கு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இவ்வளோ பண்ணி எடுக்க முடியாதுங்க. அவ்வளோ அதில் வரதை அதில் போட்டுக்கலாம்.
நம்ம பண்ணையில் இந்த மாதிரி நோய்கள் தாக்குனது ஏதாவது சந்திச்சிருக்கிறோமா?
இல்லை இருக்குதுங்க. எப்படி சொல்கிறீங்களாங்க, இதே தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ட்ரிப் வாஸ் அவுட் ஆகிருக்குதுங்க.
ரெண்டு டைம்.
ரா ராணிக்கட்டு தாங்க மெயின் பிரச்சனையே.
Okay okay okay.
நிறைய வைரஸ் இருக்குதுங்க, இருந்தாலும் ராணிக்கட்டு தான் பயங்கர ஒர்ஸ்ட்டு எங்களை பொறுத்தளவுக்கு.
சரிங்க பிரதர். ம் ம்
இங்கேயும் சரி, வீட்டில் இருக்கிற கட்டுத்தரலையும் சரி, கட்டுத்தரல ஒன்றுமெல்லாம் பண்ணிக்குதுங்க. இதே கேஜுக்குள்ளே பெரிய கேஜுக்குள்ளே இருக்கிற குஞ்சு கோழி கூட எஃபெக்ட் ஆனதில்லை.
ம் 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 ம்
ஒரே வலை மட்டும்தான் குறுக்கால் இருக்குது. புரிஞ்சுதா இல்லைங்களா? ராணிக்கட்டை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், மோஸ்ட்லி எச்சத்தில் எச்ச கோழி எச்ச எச்ச இதில் மட்டும்தான் பரகுது.
ம் ம் Okay okay okay
நூற்றுக்கு நூறு தண்ணி குடித்தாவோ அடுத்து போய் தண்ணி குடிக்கும்போது ஸ்ப்ரெட் ஆகுதுங்க.
ஓகே ஓகே.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக நிறையா லசோட்டா வந்துருச்சுங்க. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சிக்ஸ்டி டு செவன் டேஸில் விட்டுருவோங்க லசோட்டா.
ம் ஓகே ஓகே ஓகே
அதோடு நாங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிறோங்க. வேறு எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல அதிகமாக. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கூட ரீசெண்டாக ராணிக்கட்டுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் லசோட்டா வந்திருக்குதுங்க.
ஓகே.
அது விட்டால் ஃபுல்லாகவே க்யூர் பண்ணிக்கலாங்க.
ம் ஓகே ஓகே ஓகே. அதுக்குன்னு தனியாக வந்திருக்குங்க.
அது தனியாக வந்திருக்குதுங்க. இப்போது ராணிக்கட்டுன்னு வந்ததுக்கப்புறம் லசோட்டா சில பேர் இன்ஜெக்ஷன் போடுறாங்க.
சரி ஓகே. ம் ம்
நாங்கள் லசோட்டா மட்டும் யூஸ் பண்ணுறோங்க, வேறு எதுவும் யூஸ் பண்ணுறதே இல்லைங்க.
ஓகே. இப்போ இந்த ராணிக்கெட்டு வரும்போது அதுக்கு ஏதாவது அறிகுறி வந்துட்டு வருமா பிரதர்? அது எப்படிங்க ஏதாவது?
அப்படி இல்லைங்க. இப்போ உங்களுக்கு உதாரணம் சொல்ல போனால் கோவிட் எடுத்துக்கங்க, வைரஸ்ஸு ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு ஒவ்வொரு மாதிரி பவர்ஃபுல்லாக இருக்குதுல்ல, அதே மாதிரி தான் அதுவுங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
புரிஞ்சுதா இல்லைங்களா?
ஓகே ஓகே ஓகே.
எங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்தவரை ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்த அட்டம்ப்டில் சட்டுன்னு வாஸ் அவுட் ஆயிடுச்சுங்க.
ம் Okay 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 okay.
இன்றைக்கி காலையில் ஆரம்பிக்கிறேன், சாயந்தரத்துக்குள்ளே முடிஞ்சு வச்சுங்க. நாங்கள் என்ன நினச்சோம் தெரியுங்களா, பக்கத்தோட்டத்துக்கு யாரும் மருந்து போட்டாங்க நடக்கும்னு நினச்சோம்.
ஒரே ஓகே மருந்து கண்டிப்பாக கண்டிப்பாக.
புரிஞ்சுதா இல்லைங்களா? அது எப்படி வந்துச்சு, எவ்வளோ சீக்கிரம் போச்சு.
ம்
சாயந்தரம் நாலரைங்கிற போது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எயிட்டி பர்சன்ட் காலி.
ம் ஓகே பிரதர். அதுக்கப்புறம் நம்ம எந்த மாதிரி முறையில் பாதுகாப்பாக வந்துட்டு இப்போ எப்படி நம்ம வச்சுருக்குறோம்?
இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் ஒன்றும் இழப்பு இல்லைங்க, அந்த அளவுக்கு இல்லைங்க.
ஓகே
ஒன்று ரெண்டு போகுங்க, இல்லைன்னு சொல்லல. அது பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்ல, ஜெனடிக் வைஸ் வர கம்ப்ளைண்ட்னால வரது வாய்ப்பு இருக்குங்க.
ஓகே. ம்
சிலது பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுது எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பட்டா வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழையில் நிலையாக மனையுது. புரிஞ்சுதா இல்லைங்களா?
மழை ஆமாம், எல்லாத்துக்கும் தனித்தனி போட்டிருக்குங்க.
ஆ தனித்தனி போட்டிருக்கிறோம்.
அது பார்த்தீங்கன்னா வெயில் நம்ம வேறு கடுத்தறிக்கு எடுத்துகிட்டு போகும்போது சப்போஸ் மயில் நிறைய சூழ்நிலை வந்துச்சுன்னா ஃபீவர் வருங்க.
ம் கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் ஃபீவர் தான் வருங்க.
ஓகே
ஃபீவர் வந்து கைகால் வராது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
okay okay
ஏன்னா விறுவிறுப்பு அதிகமாக வரும்போது இந்த கம்ப்ளைண்ட் வருங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒன்றும் இல்லைங்க, பேரசிட்டமால் டானிக் கொடுப்பேங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லைங்க.
okay okay brother, இப்போ வந்து பெருவிடை கோழி இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா ஒவ்வொரு ஃபார்ம்லேயும் ஒவ்வொரு விதமாக வளர்த்திட்டு இருக்காங்க. அதனுடைய கலர் வச்சு பார்க்குறாங்க, ரகம் வச்சு பார்க்குறாங்க, கலர்லேயே நிறைய டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறாங்க, கால் கலர் பார்க்குறாங்க, பூ பார்க்குறாங்க. அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நம்ம ஃபார்மில் எந்தெந்த மாதிரி கோழிகளை வச்சிட்ருக்குறோம், ப்ரீடிங் பண்ணிகிட்ருக்குறோம்?
நம்மளது எல்லா கலருமே இருக்குங்க.
சரிங்க.
மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அதிகமாக செங்கருப்பு மயில் வருங்க.
ஓகே
எங்களுக்கு மசாலா நாங்கள் கொஞ்சம் விரும்புவோங்க, புரிஞ்சது இல்லைங்களா? அதனால் மசாலா இருக்குது கண்டிப்பாக.
ஓகேங்க.
அதுவாக பார்த்திங்கன்னா தனித்துவமாக சொல்லப்போனால் மயில்னா மயில், செங்கருப்புனா செங்கருப்பு, பூதியும் அதே மாதிரி தாங்க.
ம்
இந்த பூதினா பூதி, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தனித்துவமாக இருக்குதுங்க ஒவ்வொன்று.
சரிங்க. ஓகே பிரதர், இப்போ வந்து நம்ம எல்லா கோழிகளும் பட்டாவாக பண்ணிட்டோம். அடுத்து வந்து ரெடி பண்ண போகிறோன்னு வச்சுக்கோங்க. அதுவும் நம்ம நண்பருக்கு நீங்கள் பண்ணிடுறீங்க. அது வந்து புது விதமாக இருக்குது. நீங்கள் மார்க்கெட்டிங் செக்ஷனும் தனியாக வச்சுருக்கிறீங்க. அங்கே எந்தெந்த முறையில் மார்க்கெட்டிங்கில் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோங்க?
அங்கே பார்த்திங்கன்னா மணிக்கிட்ட போனோன்னீங்க
சரிங்க.
கோழி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட வைக்கிறதுங்க, புரிஞ்சுதுங்களா?
ஓகே ஓகே.
கோழி இடம் மாறினாவே மோச்சல் கண்டிஷன் வந்துடுங்க, புரிஞ்சுதா இல்லையா?
ம் ம் ம்
சாப்பிட வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெயினப் பண்ணுறதுங்க, புரிஞ்சுதா?
ஓகே ஓகே ஓகே.
ட்ரெயினப் பண்ணி அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் சேல்ஸ்.
இப்போ நம்ம மார்க்கெட்டிங்கில் இருக்கிற ஒரு நல்லா தயார் பண்ண சேவலாக இருக்கட்டும், நம்மக்கிட்ட என்ன ரேஞ்சிலேருந்து எந்த ரேஞ்சு வரைக்கும் இருக்குங்க?
ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்ல போனால் அஞ்சு ரூபாயிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ரூபா வரைக்குமே கோழி இருக்குதுங்க.
ஓகேங்க. ஒன் லேக் வரைக்கும் நம்ம வச்சுருக்கோங்க.
ஒன் லேக் வரைக்கும் இருக்குதுங்க.
ஓகே. அதனுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்து.
ஆ பர்ஃபார்மன்ஸ் பொறுத்துங்க.
சரிங்க.
ஒன் லேக் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாயில தான் சொல்ல கொடுக்க மாட்டோம், புரிஞ்சது?
ம்
யா ஒரு லேக் கேட்டாலும் தர மாட்டோங்க. ப்ரீடிங் நாங்களே வச்சுப்போம். ஏன் தெரியுமா, நாங்கள் ப்ரீடிங் வச்சுக்கிற கோழி தான் கேட்குறாங்க, அதை கொடுத்து போட்டு நாங்கள் என்ன பண்ணுறதுங்க?
நீங்களே வச்சுக்கோங்க. ம் ம் சரி சரி சரிங்க. இப்போ நாம் கொடுத்ததுலேயே எவ்வளோ அதிகமான ரேட்டுக்கு நம்ம கொடுத்துருப்போம்?
கொடுத்ததுங்களா?
ஆமாங்க, ஒன் லேக் வரைக்கும் கொடுத்துருக்குறோம்.
ஒரு ரூபா வரைக்கும் கொடுத்துருக்குறேங்க. ம் எல்லா கோழியுமே எல்லாம் போட்டுறாதுங்க. ஒரு தாய்க்கோழில் பத்து குஞ்சு வருதுன்னு வச்சுக்கோங்க, பத்தில் ஒரு அஞ்சு டு ஆறு சேவல் வருது.
ஓகேங்க. ம்
ஆறு சேவல் ஒரே மாதிரி அடிச்சிடாதுங்க. நான் சொல்கிற மாதிரி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அடிக்கிற ஒரு சேவலும் இருங்க, ரெண்டாயிரம் ரூபாய் சேவலும் இருங்க.
ஓகே ஓகே. ம்
அதில் கூட நாலு பேர் அந்த மீது நாலு பேர் ஒரே மாதிரி இருக்கிறாங்களா? கிடையாது.
இல்லை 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 கண்டிப்பாக.
நாலு பேர் கேரக்டர்லேருந்து உருவத்துலேருந்து எல்லாம் நாலு விதமாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் கோழிலையுமே.
ம் இப்போது சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா மார்க்கெட்டிங் ஏரியாவில் நம்ம சேவல்கள் மட்டும் கொடுக்குறோங்களா, தாய்க்கோழிகளும் அதை மாதிரி அல்ல தாய்க்கோழியோ அது கன்னி விடையோ கொடுக்குற மாதிரி இருக்குங்களா?
இல்லை நீங்கள் பொட்டை எதுவும் சேல்ஸ் கிடையாதுங்க. சில ட்ரிப் கொடுத்துருக்குறீங்க இதுக்கு முன்னால்.
சரிங்க brother.
அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி சர்க்கிளில் கொடுத்துருக்குறேங்க. இப்போ யாரும் தரதில்லைங்க.
Okay ஓகே okay
மார்க்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆப்கால் மணிக்கு கொடுத்தாச்சுங்க.
okay ஓகேங்க.
மணி ஃபுல்லாக பார்த்துப்பா அப்படிங்க.
ஓகே ஓகே.
சேல்ஸ் ஃபுல்லாக மணி பார்த்துப்பா அப்படிங்க.
மணி அவர்கிட்ட தான் இருக்குங்க.
ஆ
நம்மக்கிட்ட சேவல்கள் இப்போ அவைலபிளாக இருக்குங்களா?
இருக்குங்க.
இருக்குங்க, எடுத்துக்கலாங்க.
ம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பட்டா தான் இருக்குங்க.
ஓகேங்க பிரதர்.
கண்டிஷனில் கோழி எதுவும் இல்லைங்க. ஏன் தெரியுங்களா, நாங்கள் ஒன்றும் வாங்கி விற்கிற ஆளுங்க இல்லைங்க.
கண்டிஷன் ம்
வாங்கினோன்னையும் கொடுக்கறக்கு வர்றதுக்கு பட்டா அந்த கண்டிஷனில் வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிஷனில் வர்றதுக்கு டைம் எடுத்துக்கு.
ஓகே,
பட்டா வர வர நாங்கள் கேஜியில் போட்டு வைப்போம்.
கண்டிப்பாக.
புரிஞ்சுதா இல்லைங்களா?
சரிங்க பிரதர். ஆ, நம்மகிட்ட என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்குதுங்க பிரதர்? ஏன் மோஸ்ட்லி எல்லாமே வச்சுருப்பீங்க.
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மயில், செங்கருப்பு, பூதியில் கொஞ்சம் கம்மியாக வருங்க.
ஓகே
அடுத்தது பூதியில் அதிகம் வந்துக்குங்க.
ஓகேங்க பிரதர்.
அப்புறம் கீரியும் அடுத்தது வந்துருங்க. இப்போ எல்லாம் குஞ்சுகாக இருக்குதுங்க.
சரி சரி,
கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அடுத்தது கீரி வந்துருங்க.
ஓகே ஓகே பிரதர். இவ்வளோ நேரம் நம்ம சேனலுக்கு உங்களுடைய டைம் ஒதுக்கி டீட்டெயிலாகவே சொல்லியிருந்தீங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலுக்கு டைம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றிங்க நண்பர்.
ம்.